மகிமை உண்டாவதாக. இந்த வேளையிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சங்கீதம் 68:1 வசனம். தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். அன்பானவர்களே, தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். அல்லேலூயா. இந்த வசனம் புதிய ஏற்பாட்டில் லேகியோன் பிசாசு பிடித்தவன் சம்பவத்தில் நடந்தது. அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அந்த 2000 பிசாசுகள், சில பேர் 6000ன்றாங்க லேகியோன்னா, அந்த 6000 பிசாசுகளும் சிதறுண்டு அந்த பிசாசு பிடித்தவன் அவருக்கு முன்பாக ஓடி போய் விட்டதுன்னு பார்க்கணும். ஓடி போய் பன்றி கூட்டம் போய் சமுத்திரத்தில் மாண்டதுன்னு சொல்லப்படும். அப்போ தேவன் அந்த லேகியோனுக்குள்ளே எழுந்தருளவில்லை. ஆனபடியால் சத்துருக்கள் அவனை சூழ்ந்து கொண்டது. எத்தனை சத்ரு? 2000 சத்துருக்கள். வேதம் சொல்லுகிறது ரோமர் 3, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஆனபடினால் பிசாசினால் சூழப்பட்டவன் தான் மனிதன், சத்துருக்களால் சூழப்பட்டவன். இந்த சத்துருக்கள் அவனை விட்டு சிதறுண்டு ஓடி போக வேண்டுமானால் அவன் கிறிஸ்துவுக்குள்ளே வர வேண்டும். இயேசு அந்த லேகியோன் பிசாசு பிடித்தவனை பார்த்த உடனே அவனுக்கு உதவி செய்கிறார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் லேகியோன் பிசாசு பிடித்த ஜீவனையே கொடுக்கிறார். இயேசு தன் ஜீவனையும் பரிபூர்ண ஜீவனையும், நானும் அவைகளுக்கு ஜீவனுடன் அது பரிபூர்ண திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், வேறொன்று போறான். அந்த 2000 சத்துருக்கள் பிசாசுகள் அவனை அழித்து கொண்டிருக்கிறது. வீட்டில் இருக்க முடியல, பிணங்கள் மத்தியில் இருக்கிறான், நிர்வாணமா இருக்கிறான், அணுவணுவா செத்துக்கிட்டு இருக்கிறான். அந்த 2000 சத்துருக்களும் அவருக்கு முன்பாக ஓடி போயின. தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். அன்பாளே, உங்களுடைய வாழ்க்கையில் கூட தேவன் எழுந்தருள வேண்டும். ஆமா, தேவன் எழுந்தருளவில்லை என்றால் உங்களுடைய சத்துருக்கள் சிதறுண்டு போவதற்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் சத்துருக்களால் சூழப்பட்ட மனிதனாயிருப்பீர்கள், குடும்பத்தாராயிருப்பீர்கள். தேவன்னா ஜீவன், தேவன்னா தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை கொடுத்தால் ஒழிய தேவன் உன் வாழ்க்கையிலே எழுந்தருள வாய்ப்பு கிடையாது.
தேவன் என்றால் அவர் ஒரு ஜீவன். என் பிதா ஜீவனுடையவராய் இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஆவியானவரும் ஜீவனுடைய திருத்துவ தேவன், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர், இவர்கள் ஜீவ சஞ்சாரிகள். மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்க கனிக்குட்பட்டவன். ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளும் பிசாசு வார்த்தையை நன்மை தீமை அறியத்தக்க கனி புசிக்கும் நாளிலே சத்துருக்களால் சூழப்பட்டார்கள். உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும், முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். அந்த ஆதாம் ஏவாள் சென்று முழு உலகத்தில் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, ஆசியா முழு உலக ஜனங்கள் வந்திருக்கிறார்கள். அப்போ சத்துருக்கள் சிதறுண்டு அந்த சத்துருக்கள் ஓடி போக வேண்டுமானால் நீ நன்மை தீமை வட்டத்திலே இருக்கக்கூடாது. முதல்ல ஜீவனுக்குள்ள வரணும். அதே சொன்னார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். அந்த ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை புசிக்கணும். சத்துருக்களால் சூழப்பட்டு வருத்தப்பட்டு வார சுமக்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று இயேசு அழைக்கிறார். நானே ஜீவப்பம், இந்த அப்பத்தை புசியுங்கள், இந்த திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்கள். என் சரீரம் ஜீவ இந்த அப்பமாய் என் சரீர ரத்தம் ஜீவ ரத்தமாய் இருக்கிறது. அதை புசித்து தேவனுக்கு செலுத்துங்கள். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்துங்கள். தேவன் எழுந்தருளுவார், சத்ருக்கள் சிதறுண்டு போகும். அப்படித்தான் போனது அவனுக்குள்ளே. இயேசு எங்க போனாலும் சத்துருக்கள் சிதறுண்டு ஓடி போகிறார்கள். இயேசு நன்மை தீமைக்கு அப்பாற்பட்டவர். நல்ல மேய்ப்பன் ஆடுகள்லாம் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறார். பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரும் விடுதலையாகிறார். ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம் ஜீவ விருட்சத்தை ஏதேன் தோட்டத்திலே ஆதி மனிதன் ஜீவ சுவா ஜீவாத்மா ஜீவ விருட்சத்துக்கடியில் தான் வச்சிருந்தாரு. அந்த ஜீவனை கொடுக்க தான் இயேசு வந்தாரு. இயேசு பார்த்து கேட்க, இயேசு நீ எதுக்கே வந்தேன்னு கேட்டார். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றாரு. அந்த ஜீவ வார்த்தை அந்த தேவ நீதிட்டு உடித்ததுல உன் மனைவி பேர் சொல்லி பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலக ஒரு ஆள் பாய் கூடாது எழுந்தருளுவா. ஒரு ஆள் விட்டா கூட எழுப்ப முடியாதியா. இயேசு ஏற்றுனா இவ்வளவா உலகத்தில் அன்பு கூறணும் ஐயா. என் அன்பு இயேசுவின் அன்பு ஐயா. அந்த அன்பு ஜீவனையே ஜீவ சரஜு ஏற்று ஜெட்டு தேவன் தனக்கு ஆதாம் முழுவதும் கொடுத்து தான் பாரு. தேவன் எழுந்தளித்தான் ஆக வேண்டும். சத்துக்கள் சிதறுண்டு போய்த்தான் அவன் பரிசுத்தாய் வந்து தேவதர் பணிவிடை செய்துத்தான் ஆகணும். அதாவது இயேசுவை ஏற்றுக்கொண்ட எவ்வளவாய் உலகத்திலேயே அன்பு கூறணும். அல்லனா உலகத்தையே பகைக்கிறாய். நன்மை தேவ காரியத்தை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு சத்துருக்களால் சூழப்பட்டு விடுவாய். எங்க இருக்கிற சத்ரு உங்ககிட்ட தான் இருக்கும். பாவ சத்ரு, சாப சத்ரு, மரண சத்ரு, தரித்திர சத்ரு, பாதாள சத்ரு, வியாதி சத்ரு, எல்லாம் சத்ருக்கள் தான். சுய நீதி, அநீதி, கண்கள் இச்சம், ஜீவனத்தில் பெருமை, எல்லா சத்ருக்களால் சூழப்படுவாய். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். ஆனால் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தி அந்த கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்தெழுதலுமா இருக்கிறாரு. மனுஷ பாவத்தின் சம்பளம் மரணமாய் இருக்கிறார். ஆனால் அன்பானவர்களே, கிறிஸ்துவை தேவனுக்கும் தனக்கும் உலகத்துக்கு கொடு. அல்லேலூயா. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போது அங்கே சத்துருக்கள் சிதறுண்டு போவார்கள். இயேசு அதைத்தான் செய்தார். மத்தேயு, மார்க், லூக்கா முழுவதும் அவர் எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் குணமாக்கினார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறார். தாவீதுக்கு முன்பாக சத்துருக்கள் தண்ணீர் உடைந்து ஓடுகிறது போல ஓடினாங்களாம். கர்த்தரை நான் எக்காலத்து துதி எப்போது வாயிலுக்கு அந்த தாவீது தான் சொல்ற சங்கீதம் 68 தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். புகை பறக்கடிக்கப்படுவது போல, புகை எப்படி பறக்கடிக்குது, பறக்கடிக்கப்படுவது போல அவர்களை பறக்கடிப்பார். மெழுகு அக்னிக்கு முன் உருகுவது போல துன்மார்க்க தேவனுக்கு முன் அழிவார்கள். துன்மார்க்கத்தின் கிரியைகள், வாழ்க்கையில் இருக்கிற துன்மார்க்க கிரியைகள் அழியினா ஜீவ சர்வ ஜீவரத்த தேவி நீதி முடித்ததல். அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க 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 மெழுகு அக்னிக்கு முன் உருகி போவது போல சாப பாவ மரணம் தரித்திரம் உருகி உருகி போயிடுமா. அப்போ 100க்கு 100 நீ ஜீவனுக்குள்ள வரணும், தேவி நீதிட்டு உடித்ததில் வரணும், அதை தேவனுக்கு செலுத்தணும். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்தணும். ஒரு ஆளுக்கு செலுத்தினா கூட தேவன் எழுந்தருள முடியாது. 100% கிணத்தை தாண்டணும். 99 புள்ளி 99 புள்ளி முழு உலகத்துக்கு ஒரு ஆளுக்கு பகை கசப்பு காட்டா கூட தேவன் எழுந்தருளுவதற்கு அது தடையாய் போய்விடும். அதனால தான் பகைக்காத யாரையும் சபிக்காத நிந்திக்காத பிசாசு காரியம் உனக்குள்ள இருக்கக்கூடாது. ஜீவனுக்கு அடுத்த காரியங்கள் தேவனுக்கு செலுத்தணும். உன் மனைவி, உன் பிள்ளைங்க, உன் பட்டணம், தேசம் முழு உலகம் சபிக்கலும் ஆஸ்வதி, பகைகளுக்கு நன்மை செய், சத்துருக்களை சிநேகி, துன்பப்படி ஜெபம் பண்ணு, கிறிஸ்துவுக்கு அடுத்த காரியங்களே கொடு தேவனுக்கு. ஆதாம் வந்து முழு உலகத்தை தான் ஒரு அசுர பலன் பசு தாவி எழுந்தருளி சத்துருக்கள் எல்லாம் சிதறுண்டு எல்லாம் ஓடி போவாங்க. இயேசு மத்தேயு, மார்க், லூக்கால எங்க போனாலும் இதுதான் செய்யுது. அவர் ஜீவன் உள்ளவர். அவர் மத்தியஸ்தனா தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை கொடுக்குறாரு. பரிசுத்தாய் தேவதூதர் எழுந்தருளி சிதறி ஓடுறாங்க. பிசாசெல்லாம் ஓடுது, பாவம் மரணம் ஓடுது, பரிசுத்தாய் வருது, தேவதூதர்களெல்லாம் பணிவிடை செய்யறாங்க. அப்போ தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். இயேசு தேவன் தனக்கு உலகத்தை உனக்கு முன்பாக பிசாசுகள் எல்லாம் ஓடுவதை பார்ப்பாய். அளவற்ற அன்பை வெளிப்படுத்து. மாம்ச சிந்தையே இருக்கக்கூடாது அவனுக்கு. இயேசு ஏற்றுக்கொண்டவனுக்கு கடிந்து கொண்டாலும் புத்தி சொன்னால் இயேசு ரொம்ப விலகினால் பாவ சுய நீதி அநீதி இருக்கிற வரைக்கும் நீ சத்துருக்களால் சுயப்பட்டு நீ போய் சத்துருவை சிதறடிக்க முடியாது. அளவற்ற அன்பு, அகாபிய அன்பு உனக்குள்ளே இருக்கணும். யாரை பார்த்தாலும் இயேசு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். என் அன்பு இயேசு அன்பு ஜீவனை படுவது கொடுத்து தீர்க்கிறது. அதனால் சத்துருக்கள் எல்லாம் சிதறி சிதறி ஓடுறாங்க. இயேசு போய் நின்னா இயேசு நன்மை தீமைக்கு அப்பாற்பட்டவர். அவர் ஜீவ விருட்சத்தை கிடைக்கும். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அந்த ஜீவனில் தேவி நீதியும் சம்பளம் உயிர் பரலோக ராஜ்யங்கிறது எல்லையற்ற ஐஸ்வர்யங்கிறது. தரித்திர பிசாசுகள் சிதறி ஓடும்.
அவருக்குள்ள வாக்குத்தத்த ஆசீர்வாதங்கள், சாபங்கள் சிதறி ஓடும். அவர் தழும்புகளால் சுகங்குது, வியாதிகள் பட்டு போகும். ஜீவ சர்வம், ஜீவ ரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸ், ஜீவ கிட்னி, ஜீவ ரத்தம். தேவன் தனக்கு உலகத்தை ரத்தத்தில், கிட்னியில், ஆற்றில், லங்ஸில் எல்லா வியாதி சிதறி ஓடும். அதனால ஜீவ சரீரத்தை, ஜீவ ரத்தத்தை தேவனுக்கு தனக்கு ஆதம் முழு உலகத்துக்கு கொடுக்க பாரு. தேவ ஆவியானவர் எழுந்தருளுவார். சத்ருக்கள் சிதறி ஓடுவதை பார்ப்பாய். 38 வருஷமா ஒரு வியாதியஸ்தனா இருக்கிறான். 38 வருஷமா சத்துருக்கள் சூழப்பட்டிருக்குது அவனுக்கு. ஒரு காலம் இயேசு ஜீவனை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கவே இல்லை. சுயநீதி, என் தாய் என்னை பாவத்தில் கருத்தல் துர்க்குணத்தில் உருவாகி இருக்கிறான். கவலை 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 கவலை, சோர்வு, பயம், ஒரே கவலை, மாம்சத்தின் சத்துருக்களால் சூழப்பட்டிருக்கிறான். 38 வருஷமா காட் தேவனுடைய மிராக்கள் நடக்கவே இல்லையா? ஏசானா தான் கவலைப்படாத, சோர்ந்து போவாத, பயப்படாத, நீ சத்துருக்கால் சூழப்படுவாய். அதனால தான் கவலை. அப்போ என்னத்தையே பண்ணோம்? ஜீவ சரீரம், ஜீவரத்தம், அது தேவி நீதி உயிர்த்தது. அதை தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடு. உன்னுடைய எனர்ஜி அதில் வேஸ்ட், அதில் செலவு பண்ணு. கவலைப்படுறதுக்கு எனர்ஜி வேஸ்ட் பண்ணுறல. கவலை கவலை கவலை, சோர்வு, அது செல்ல, நாடு செல்ல, வீடு செல்ல, மாமன் செல்ல, மச்சான் செல்ல, குடும்பத்தார் செல்ல, மாமியார் செல்ல, இப்படியே சொல்லி கவலைப்படுறல. அது ஒரு எனர்ஜி. பிசாசால் சூழப்பட்டிருப்பாய். கவலைப்படுறவங்க குடும்பத்துக்கு ரொம்ப பாரமாக இருப்பாங்க பாருங்க. கவலையை சாதாரணமாக நினைக்காத கவலைப்படுறவங்கள. இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவனை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூட அவங்க தேவன் எழுந்தருளுவார். நீ கவலைப்படுற காரியம் வெயில்பட்ட பனி போல சத்துருக்களே சிதறி ஓட்டிடுறாங்களாமே. சங்கீதம் 68:1 தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். அல்லேலூயா, ஓடி போவார்கள். இயேசு கிறிஸ்து சிலுவையில் எல்லாருடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. எல்லாருடைய பாவத்தையும் சாபத்தையும் மரணத்தையும் ஏற்றுக்கிட்டாரு. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். 2 கொரிந்தியர் 5:21 மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று கிறிஸ்து நமக்காய் சாபமாக்கப்பட்டார். அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டார் என்ற வேத வாக்கியம் நிறைவேறும். நம்முடைய அக்கிரமங்களை ஏற்றுக்கொண்டார். பாவத்தின் சம்பளம் மரணத்தை ஏற்றுக்கிட்டார். எமை போய்த்து பிதாவாகி கைவிட்டார், இவர் அவரை கைவிட்டார். எல்லா சத்துருக்களும் சூழ்ந்துக்கிறாங்க. இயேசுன்னு கூட பார்க்கல, யாரும் பார்க்க மாட்டாங்க. நன்மை தீமை அறியத்தக்க கனி, பாவத்தின் சம்பளம் மரணம் வந்தது. எல்லா சத்துருக்களும், எல்லா வியாதியும், சரசல், முள்முடி சுட்டதும், கரங்கால் ஆணி அடிக்கிறதும், சாட்டியால் அடிக்கிறதும் நிர்வாணமாகி லேகியோன் பிசாசை போல தன்னைத்தானே காயப்படுத்தி சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். இயேசு ஒரு லேகியோனை போல மாறினார் கல்வாரி சிலுவையிலே. அவர் அந்த கேடு அடைந்தார்னுக்குது. தலைமையில கை வச்சுட்டு கவலைப்படல. பாவத்தின் சம்பளம் மரணம் வந்தது. மேஜிக் இல்லை, ஃபேக்ட், உண்மை, ரியலா. பாவத்தையும் மரணத்தையும் எமை பொய்து பிதாவாகிய கைவிட்டார், இவர் அவரை கைவிட்டார். அதான் பாவம் மரண இடையில வந்தது. பிதாவாகிய தேவனுடைய வார்த்தையை கைவிட்டார்கள் ஆதாம் ஏவாள். உடனே நன்மை தீமை அறியத்தக்க சாகவை சேர்த்தார்கள். அதுபோல பிதாவாகிய தேவன் இயேசு யுகாயுகமாய் இணைந்திருந்தார்கள்.
பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி ஆயின் என்னுடைய உம்முடைய சித்தம்னாரு. பிதாவுடைய சித்தம் நீ கைவிட்டு தான் அவனை ஏமை போயிது. மனுஷனுக்கு ஒரு மாடல் காட்டு. பாவத்துல சாபத்துல மரணத்துல பாதாளத்துக்கு போய்க்கிறான், மீண்டு வரவே முடியாது நடிக்கிறான். நீ பாவத்தையும் மரணத்தையும் சாபத்தையும் தரித்திரத்தெல்லாம் ஏற்று சத்துருக்களால் சூழப்பட்டு அந்த சத்துருக்களை மூன்றாம் நாள் வென்று பாதத்தை பாவத்தை சாபத்தை மாதிரி பாதாளத்தை வென்று உயிர்த்தெழுந்து வரதுக்கு ஒரு மாடல் காட்டுனார் பாருங்க. அல்லேலூயா. அதனால் 3 முறை ஜெபம் பண்ண, பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், நான் பரிசுத்தன். சிலுவை தான் சாபத்தை பாவத்தை மரணத்தை தரித்து பாதத்தெல்லாம் ஏற்றுக்கணும். ஆயினும் என்னுடைய சித்தல்ல உம்முடைய சித்தன்னாரு. அது பிதாவினுடைய அன்பு உனக்காக எனக்காக. குமாரனாகிய இயேசு சிலுவிலே பாவமாக்கினார். 2 கொரிந்தியர் 5 நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகவும் பாவம் அறியாத நமக்காக பாவமாக்கினார். பாவம் செய்கிற பிசாசினால் உண்டாயிருக்கிறான். அக்கிரமக்காரன் ஒருவராக எண்ணப்பட்டார் எனவே நம்முடைய அக்கிரமங்களை ஏற்றுக்கொண்டாரா இல்லையா? மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் கிறிஸ்து நமக்காய் சாபமாக்கப்பட்டார். எல்லா சத்துருக்களும் சூழ்ந்து கொண்டார்கள். இந்த சங்கீதம் 68:1 தேவன் எழுந்தருள்வார். இயேசு என்ன பண்ணார்? எல்லாரும் வெறுப்பு கசமாக காட்டியிருந்தாரு. கீட்டால் அடிக்கிறாங்க, காரி துப்புறாங்க, சென்சல் முழு பிடிச்சி அட்டை தேர்தல் பேங்க்ல பேலன்ஸே இல்லை. தரித்திரம், தரித்திர பிசாசு, சாப பிசாசு, மரண பிசாசு, பாதாள பிசாசு. சிலுவையில மோதும்போது பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுத்தார். அதனால்தான் என்னுடைய லாஸ்ட் இது ஜோயே ஜீவன் வேதாகம சத்தியங்கள் உலகத்தில் எங்குமே கேட்டிராத வெளியேறப்பட்ட சத்தியங்கள். கிறிஸ்துவ சரித்திரத்திலே நீங்க கேட்டிராத வெளியேறப்பட்ட சத்தியங்களை நீங்க கேட்கணும். ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போயிட்டு ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு சேனல் எஃப்ஜிசி வெள்ளூர் ஒரு சேனல் இருக்குது. அப்போ இயேசு பாவத்தால சாபத்தால மரணத்தால தரித்திரத்தால பாதாளத்தால சூழப்பட்டிருக்கும் போது தேவன் அவருக்குள் எழுந்தருளினார் மூன்றாம் நாளிலே. அதுக்கு பிதாவாகியது பிதாவே இவனுக்கு ஆவித்து ஜீவனை விட்டார். ஜீவன் ஈட்டால் அதே ஜீவ ஆதாமும் முழு உலகத்துக்கு ஒரு நாள் வாய் கூடாம ஒரு நாள் விட்டா கூட எழுந்துக்க முடியாது. அதனால்தான் இயேசு இவ்வளவு தேவன் தம் இவ்வளவு உலகத்தில் அன்பு. உலகம்னா துன்மார்க்கம், துன்மார்க்க உலகத்துக்கு, பாவிகளுக்கு, அக்கிரமக்கார ரோமர்களுக்கு, யூதர்களுக்கு கொல்கொதா மலை எங்குது சென்டர் ஆயிட்டு உலக மேப்பில் கொல்கொதா மலை தான் சென்டர் மேப்பு. 5க்கு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு முழு உலகத்துக்கு பிதாவே இவர்களுக்கு மண்டி என்று சொல்லி ஜீவ சொல்ற ஜீவரத்த தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு உண்மையை சொல்லி மாம்சமான அவருக்கு கொடுத்தாரு. பிதாவாகிய தேவனுக்கு ஆவியூத்தி ஜீவ சொல்ற ஜீவ ஜீவன் சோயே ஜீவன். மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்க கனி சாகவே இயேசு ஜீவ வித்து அந்த ஜீவனை தேவ நிதி தமிழ் உயிர்த்ததில் கைவிட்ட பிதா கொடுத்தாரு. காட்டுகிறது யூதா முழு உலகம் ஆவியின் கொடுத்தார். மூணாம் நாள் எழுந்தருளினார். பரிசுத்தாவியானவர் பலமாய் இறங்கினாரு. சாவுக்கு எதிர் சரித்திரம் உயிர்த்ததில் வந்தது. தேவதூதன் கள்ளப்பட்டு வானத்தில் சகல சத்துருக்கள் பாவ சாப மரணத்திற்கு பாதாளத்தை சிதறண்டு போனது. அவர் முன் ஓடி போனார்கள். மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து இந்த சுவிசேஷத்தை பூலோகம் என்று கொண்டு போங்க.
ஜோயே ஜீவனை பேசுங்க. இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறார். அவர் ஜீவன், நன்மை தீமை அறியத்தக்கூடிய இயேசு. மனுஷன் நல்லவன் கெட்டவன், சுயநீதி அநீதி, அதுல கண்கள் நிச்சயம் சுயநீதி, பாவத்தின் சம்பளம் மரணம் இருக்குது. அதை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கூட சத்துருக்கள் சூழப்படுது. இந்த உலகம் குட்டி பாதாளமா இருக்குது. குடும்பங்கள்ல, பட்டணங்கள்ல, தேசங்களை போய் பாருங்க. நோவா காலத்துல நடந்தது எப்படி அப்படியே மனுஷகுமார் காலத்துல நடக்குது. சோதோம் கொமோரா அதை விட மோசமா நடக்குது. பாவங்கள் பலுகி இருக்குது, பெருகி இருக்குது. சாபங்கள், சுயநீதிகள், துரோகங்கள், குடும்பத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில, கணவன் மனைவிக்குள்ள பாவத்தின் சம்பளம் வர உரிமையா வருது. திருடன் திருடுறான், கொல்றான், அழிக்கிறான். நானும் அவைகளுக்கு ஜீவன், பரிபூர்ண ஜீவன் கொடுக்க வந்தார். அந்த ஜீவ சரீர ஜீவன தேவநீதி சம்பளம் உயிர்த்ததில் இருக்குது. அது நம்முடைய பாவம் தேவனை ஆதாம் வந்து முழு உலகத்தை பாதிக்குது. ஆனால் சத்துருக்கள் இருந்து மீண்டு வர முடியல. சத்துருக்களால் சூழப்பட்டவனாக படிச்சிருக்கான், படிக்காத ஏழையாக இருக்கிறான், பணக்காரனா இருக்கிறான். ஆப்பிரிக்காக்கிற, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் ஆதாம் வழியாக பிறக்கிறாங்க. பிறக்கும்போது தவிர்க்க முடியாது. என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்திருப்போ, நான் துர்குணத்தில் உருவாகி இருக்கிறேன். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஆனவர்களால் இயேசு ஜீவ சர ஜீவ ரத்தத்தை புசிக்கிறோம். அந்த ஜீவன தேவ நீதி உயிர்த்ததுங்குது. நன்மை தீமை பாவம் மரணம் இருக்குது. பாவத்திற்கு பரிகாரம் தேவநீதி, மரணத்துக்கு பிறகு உயிர்த்தெழுதல். தேவநீதி உயிர்த்தெழுதல் தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது தேவன் நிச்சயமாய் எழுந்தருள்வார். சத்துருக்கள் சிதறுண்டு போவார்கள், அவரை பங்கு ஓடியே போவார்கள். இனி பாவம் செய்யாதே, அதிக கேட்டால் இனி பாவம் எப்ப என்ன தேவ கிறிஸ்துக்குள்ளே இரு, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலே வார்த்தைகள் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அவன் தான் ஆபிரகாம், அவன் தான் ஈசாக்கு, அவன் தான் யாக்கோபு. அவங்கெல்லாம் பலி போறதுல ஒரு பலிபீடத்தை கட்டி ஒரு பைதொட்டாட்டுக்குட்டிய தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுப்பாங்க. அந்த பைதொட்டை பையன் இயேசு அம்பு குட்டி காட்டுது. அந்த ஆட்டுக்குட்டி புதிய உலகத்தை தேவ ஆட்டுக்குட்டி, அந்த ஜீவ ஆட்டுக்குட்டி. அந்த இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்தத்தம் தாங்குது. ஆதாமுக்குள்ள எல்லா கேடுபாடுங்குது, சாப பாவ மரண தரித்திரங்குது. அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்காது. சத்துருக்களால் சூழப்படுவாய். எவ்வளோ பெரிய ஆள் அந்த படிச்சிருக்கலாம், படிக்காத ஏழையாக இருக்கலாம், பணக்காரனா, அரசியல் தலைவர், சினிமா கலைஞனா இருக்கலாம், யாரானா இரு, எந்த நாட்டானா இரு, எந்த எல்லா அம்மா வயிற்றுல ஆதாம் வழியா பிறந்திருக்கிறாங்க. நன்மை தீமை கனியில நல்லவன் கெட்டவனா இருக்கிறான். இந்த கனி விஷாகவே ஷாவா. இதுக்கு பரிகார ஜீவ விருட்சத்து கனி. அப்போ தேவன் எழுந்தருள்வார். அப்போ 38 வருஷமா அந்த வியாதியஸ்தன் என்ன பண்றான்? கவலை கவலை கவலை, எல்லார் மேலும் வெறுப்பு, கசமா இருக்கிறான். கடவுள் மேலே வெறுப்பு. தேவன் நன்மை தீமை உலக சத்துருக்கள் 38 வருஷமா அவன் ஏந்துக்கவே முடியல. ஏசு அவனை பார்த்தா சுஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அவன் பாவம் தேவனை முழு உலகத்தை ஆதாமின் மகன். அவன் பேர் சொல்லி நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்கு தழும்புறார் சுகம் ஜீவசர். அவன் பேர் சொல்லி பிதாவாகிய தேவன் ஆதாம் முழு உலகத்துக்கு உத்தார் பாருங்க. 38 வருஷமா எழுந்துள்ளாத தேவன் பசுத்தாடி எழுந்தள்ளினார். அவனு கூட ஏந்துட்டு படுக்கை எடுத்துக்கொண்டு எழுந்து நடந்து போனானா.
தேவன் எழுந்தொள்ளினால் நீங்களும் எழுந்தொள்ளி. அதுக்கு தேவன் தனக்கு ஆதாம் முழு உலக ஜீவ சரீரம் வாழ்ந்த பிராங்கா கொடுக்கணும். ஆமாம், நன்மை தீமை காரியத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தாக்கா நீ படுத்து கிடப்பாய். ஆமாம், பிசாசோடு பிசாசாயி மடிந்து நலிந்து நொடிந்து பாவத்தை பாதாளத்துக்கு கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலக தேவன் எழுந்தொள்வார், நீ எழுந்தொள்வார். சாபத்திலிருந்து எழுந்து ஆசீர்வாதத்துக்கு, தரித்திரத்திலிருந்து ஐஸ்வர்யத்தினால், வியாதியிலிருந்து ஆரோக்கியத்தினால், சாபத்தினால் பாதாளத்தின் பரலோகத்தின் நேராக எழுந்தொள்வாய். அவர் தேவநீதி உயிர்த்தெழுதலுமாய் இருக்கிறார். கிறிஸ்துவை தேவனுக்கு கொடு. சபிக்கல் ஆஸ்வதி, பகைக்கு நன்மை செய், சத்துருக்களை சிநேகி, துன்பப்படுகிற ஜெபம் பண்ணு. சத்துருக்களை இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் கொடுத்து சிநேகி. சபிக்கல் ஆசு இயேசு சாமண்ட வாக்குத்த தேவன் தன உலகத்தை ஆஸ்வதி. சபிக்கிறோம் ஜெயிக்க முடியாது. பகைக்கிறவனுக்கு நன்மை செய், இயேசு சாமண்ட வாக்குத்தத்தத்தை தேவன் தனக்கு உலகத்தோடு பகைக்கிறவனுக்கு நன்மை செய், பகைக்கிறவன் ஜெயிக்க முடியாது. கிறிஸ்துவை கொடு. கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடு, வாய்நாளெல்லாம் கொடு, இடைவிடாமல் கொடு, எக்காலத்து கொடு. ஜபத்தை பிடிப்போம். தேவன் எழுந்தருள்வார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு. உன் வாழ்க்கையில சத்துருக்கள் சிதறுண்டு போகணும். பாவம் மரணம் தான் தேவன் சிதறுண்டு போ. ஆசீர்வாதம் சிதறி சிதறி போயிடும். சாப பாவம் மரணத்திலே மூழ்கி கிடப்பாய். இப்படின்னா அப்படி, அப்படின்னா அப்படி. நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்தால் ஆதாம் ஏவாளும் ஏதேன் தோட்டம் சிதறி சிதறி போயிடுச்சு. ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், சந்தோஷம், சுகம், பலன் எல்லாம் சிதறி போயிடுச்சு. இப்போ ஜீவ விருட்சத்துக்கு கனி பறிச்சு தேவன் தனக்கு ஆதாம் சத்துருக்கள் பாவ சாபம் மரணத்தை பாதம் சிதறி சிதறி போயிடும். பரிசுத்தாவி ஊட்டப்பட்ட தேவதூதர்கள் உனக்கு பணிவு செய்வாங்க. வாழ்நாளெல்லாம் கிறிஸ்து இயேசுவிலே நிலைத்திரியா. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீரத்தையே கூட ஜீவ சரீரம் இயேசு சாமண்ட வாக்கு தத்தமேக்குது. நன்மை தீமை எல்லா கேடுபாடும் பாவ சாபம் மரணம் தரித்திரம் பாதாளமேக்குது. சீரியஸான மேட்ரு. பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பிறந்திருக்கிறாய். எந்த நாடோ எந்த தேசமோ எந்த இனமோ உன் தாய் நல்லா ஆதாம் வழியாக பிறந்தது. தாய் தகப்பன் பிள்ளைகள் எல்லாம் நன்மை தீமை அறியத்தக்க தெய்வத்தை உல குடுமையை குட்டி பாதாளமாகுது. பிசாசு உரிமையாக வந்துடுறான். அதுக்கு இயேசு ஜீவன் பரிபூர்ண உங்க பிள்ளை பேர் தேவன் ஆதாம் முழு உலகத்தை சொல்லுங்க. அசுத்தாய் ஓட பசுத்தாய் தேவதூர் பணிவிடை செய்ய இயேசு இப்படித்தான் செய்தார். மத்தேயு மார்க் லூக்கா எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் குணமாக்கிறார். யாவருக்கும் ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை அந்த ஜீவன தேவநீதி உயிர்த்தல தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு திரும்ப பிசாசு பிடித்தவர்கள் ஆதாமுக்குள் பிறந்த எல்லாம் கிறிஸ்துக்குள் கொண்டு வராரு. அந்த கிறிஸ்து தேவநீதி உயிர்த்தெழுதலுமா இருக்கிறாரு. தேவன் எழுந்தோட சத்துருக்கள் சித்திர பசுத்தாய் தேவதூரெல்லாம் வராங்க. மத்தேயு மார்க் லூக்கா எங்கும் சுற்றி இந்த பிசாசு வல்ல அவளை கல்வாரி சிலுவையில் போய் உன் பாவத்தை சாபத்தை மரணத்தை தரித்திரத்தாய் ஏற்றுக்கொண்டு மூன்றாம் நாள் பாவ சாபம் மரணத்தை சத்துருக்கள் சிறு பசுத்தாய் ஊட்ட உயிரோடு கூட எழுந்தார். தேவதூர் பணிவிட்டு வானத்தோடு சகல சூழ்ந்து பரலோக ராஜ்யத்துக்கே போய் சேர்ந்தார். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில தேவன் எழுந்தோம்னா ஊர் செல்ல நாடு செல்ல அரசியல் பேர் விசுவாசி ஊழியக்காரு. அதனால தான் சபை சபையா சத்துருக்களாக வியாதி வறுமை தரிசி சாட்சி கேட்டாக்குறாங்க. இயேசு ஏற்றுக்கொண்டா இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டு அவர் சரியில்லை இவர் சரியில்லை இந்த சபை சரியில்லை அந்த சபை சரியில்லை அரசியல்வாதி சரியில்லை அங்கே பக்கம் இங்கே பேர் விசுவாசி ஊழியக்காரு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் ஜீவனை பருவம் கொடுத்தாதே தேவனே எழுந்தொள்வார். ஊருக்கு 2 பேர், தெருக்கு 2 பேர், அகாபிய தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்தை தாண்டெல்லாம் ஒரு ஆளை பகைச்சா கூட தேவன் எழுந்து அங்கே இடைப்படும். ஒரு ஆள் பிசாசு வந்து தடை பண்ணிடுவான். இயேசு ஏற்றுடைய இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூற வேண்டும். அது தேவநீதி தமிழ் உயிர்த்தல தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்தில் ஒரு அசுர பெல் பசுத்தாய் அளவாய் எழுந்துள்வார். இயேசு அப்படி இருந்தாரு. தேவனத்தில் அன்பு ஆதாம் வந்து முழு உலகத்தில் அன்பு தேவன் எழுந்தள்ளி சத்துருக்கள் சிதறி விட்டு இருந்தாங்க. போற இடத்துல காற்று கடல் இறையாது அமைதியாத சத்துரு மரித்தோர் உயிர்த்தல் கிறிஸ்துவ சுகமாகிறாங்க. எல்லா வியாதி பாவ சாபமான சிதறி சிதறி போகுது அவருக்கு முன்பாக. ஏன்னா தேவன் அவர் ஜீவன். அவர் தேவனத்தில் அன்பு ஆதாம் வந்து முழு உலகத்தை அன்பு கூறாரு. அவர் பிரதான கற்பம் தேவனாய் கத்திரம் உயிர்த்தல். அதுக்கப்புறம் உன்னித்தரம் பிறந்தத்தில் அன்பு ஒரு பரன் பிறன் பரலோகம் பூலோகம். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு இயேசு அன்பு தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்க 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 தேவன் நிச்சயமாய் எழுந்தொழித்தான் ஆக வேண்டும். சத்துருக்கள் சிதறி விட்டு போய்த்தான் உன்னை பகை கொண்டு ஓடித்தான் ஆக வேண்டும். ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மதிய வேளையிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி சொல்லுங்க. தாவே, பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. இனி நான் அல்ல, இயேசு எனக்குள் பிழைத்திற பவுல் சொன்னாரு. இனி நான் அல்ல, கிறிஸ்து எனக்கு ஜீவன், இயேசு எனக்குள். தேவன் தனக்கு உலகத்துக்கு பாவிகளும் பிரதான பாவியாக இருந்த அந்த பவுல், கொலகார பவுல், செயின்ட் பவுலா மாறி கொரிந்தியர், தெசலோனிக்கர், கலாத்தியர், ரோமாபுரி பட்ட ஆதாமுக்குள்ள பிறந்த கிறிஸ்துக்குள் கொண்டு வரான். கிறிஸ்துக்குள் நீங்கள் மறுபடியும் பிறந்த கிறிஸ்துக்குள், கிறிஸ்துக்குள், கிறிஸ்துக்குள் அவர் ஜீவன், கிறிஸ்து எனக்கு ஜீவன். அதை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலக திராட ஜனங்கள் ஆத்மாக்கள் ஆதாயம் பண்ணாம அந்த பவுல் ஆதாமுக்குள் பிறந்த நீங்கள் கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறக்கணும்னு சொல்லப்படுகிறது. அந்த கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்தெழுதலுமா இருக்கிறாரு. அதை பிதா குமார் பரிசுத்தாவிக்கு மத்தியஸ்தம். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு மத்தியஸ்தமாக இடைவிடாமல் கொடுக்க தேவநீதி உயிர்த்தெழுதல் கொடுக்க பாவம் மன சிந்தனையோட பரிசுத்தாவி ஓட்டப்பட சாபங்கள் பாவங்கள் மரணத்திலோட ஆசீர்வாத ஐஸ்வர்ய சமாதான சத்து வெற்றி ஜெயம் உண்டாக இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு நீ பயன்படுத்தும்படி ஜெபிக்க தாவே. நீங்க உலகத்திலேயே ஒளிய பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். எங்கே போனாலும் ஆதாமுக்குள்ளே பிறந்து ஜனங்க தான். படித்த படிக்க ஏழை பணக்கார அரசியல் தலைவர் எல்லாம் ஆதாம் வழியாக பிறந்து சத்துருக்களால் சூழப்பட்டுக்கிறாங்க. பாவத்தில் சாபத்தில் மரணத்தில் தரித்திரத்தில் கண்கிச்சமா ஜீவனத்தில் சுயநீதி அநீதி பலவிதமான சத்துருக்கள் சூழப்பட்ட ஜனங்களுக்கு இயேசு ஜீவ மார்க்கத்தை ஜீவ சொர ஜீவ இயேசு சாமி தேவன் தனக்கு ஆதாம் முழு அசுத்தாய் பசுத்தாய் இருக்க தேவத்தர் பணிவிடை ஊழிச்ச செய்ய இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு நீ பயன்படுத்தி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கங்க தாவே. ஒரு மாபெரும் ஏய்ப்பலி கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபதி இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியிலே எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்தி கொடுக்கும். ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ஏஎல்சி வேலூர் சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளும் அந்த செய்தியை ஷேர், குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் ஷேர். இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திக்கிறேன். சின்ன பாவம், பெரிய பாவம், மோசம், எந்த பாவியாக இருந்தாலும் சரி, இயேசு ஜீவ சொர ஜீவ தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்து கொடுங்க. தேவன் நெழுந்தொல்லி சகல பாவங்களை நீக்கி சத்துக்களை பசுத்தாய் ஊற்றி அவன் சொஸ்த புத்தி அடைந்தான். லேகோன் பிசாசு பேசுவேன் அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்து ஜீவ சொர ஜீவ பசுத்தாய் வந்து கூட மகா அசுத்தாவி பிடிச்சவன் சொஸ்த புத்தி வஸ்திரம் தெக்கப்பூரில் போய் அவனை ஊழியக்காரனா மாற்றிட்டாரு. இப்படிப்பட்ட ஊழியத்தை கற்றுக்கொள்ளுங்கள். ஃபேஸ்புக்கில் போக துளசிராம் தாமஸ், யூடியூப்பில் போயிட்டு ஏஎல்சி வேலூர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படிப்பட்ட செய்திகளை கேளுங்க. கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பெண்ண என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கு அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி 7/9/2024 அன்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. செய்தியின் மூலமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ண விரும்பினால், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விரும்பினால், என்னுடைய Google Pay number 7339586648. God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். தேவன் எழுந்தருளுவார். அவருடைய சத்துருக்கள் அவர்கள் முன்பாக சிதறுண்டு அவரை பகல் ரொம்ப ஓடி போவார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.